ஆதிசங்கரரின் கடைசி உபதேசம். ஆதிசங்கரர் கடைசியாக சீடர்களுக்கு செய்த உபதேசம் சோபான பஞ்சகம் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. சோபானம் என்றால் படிகளின் வரிசை என்று பொருள். பஞ்சகம் என்றால் ஐந்து என்று அர்த்தம். சோபான பஞ்சகம் என்பது ஐந்து ஸ்லோகங்கள் கொண்ட சிறிய நூலாகும். இதனை உபதேச பஞ்சகம் அல்லது சாதனா பஞ்சகம் எனவும் கூறுவர். இதில் சங்கரர் மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைய நாற்பது படிகளை கடக்க வேண்டும் என்று விளக்குகிறார். ஒன்று, தினந்தோறும் தவறாமல் வேதம் ஓது. அதில் விதித்துள்ள கர்மாக்களை முறைப்படி செய், பூஜை செய். இவ்வாறு நீ செய்யும் கர்மாக்களின் பலனை எதிர்நோக்காமல் இது பகவானுக்கு என அர்ப்பணம் செய்துவிடு. வாழ்க்கை நெறிமுறைகளை மீறி நடந்ததினால் குவிந்துள்ள உன் பாவ மூட்டையை சிறிது சிறிதாக கரைத்து விட்டுவிடு. இதனால் சித்த சுத்தி ஏற்படும். இந்நிலையில் சம்சார தோஷங்களை துருவி அலசி பார்ப்பாயாகில் ஞான மார்க்கத்தில் அது கொண்டுவிடும். இப்போது உனக்கு நித்யா நித்திய வஸ்துக்களின் அறிவு ஏற்படும். அனித்திய வஸ்துக்களில் வைராக்கியம் ஏற்படும் போது இடையில் தடை ஏற்படுமாகின் வீட்டை விட்டு வெளி சென்று விடு. இரண்டு, நீ சத் சங்கத்திலேயே நிலைத்திரு. பகவத் பக்தியை திடமாக்கிக் கொள். சமாதி சட்க சம்பதிகளுடன் நீ மோட்ச வேட்கையோடு விசாரம் செய்.
ஆத்ம
பின்னர் கர்மாக்கள் பிறவி சுழலில் தள்ளிவிடும் என உணர்ந்து கர்மாக்களை விட்டுவிடு. பிறகு ஆத்ம ஞானி ஒருவரை அடைந்து குற்றேவல் புரிந்து கேட்பாயாகில் அவர் கருணை கூர்ந்து ஆத்ம ஞானத்தை உபதேசிப்பார்.
குத்
உபனிஷத்துக்களில் கூறும் தத்துவம் அசி போன்ற மகா வாக்கியங்களின் உட்பொருளை உணர்ந்து கொள்வாயாக. மகா வாக்கியார்த்தங்களை விசாரணை செய். ஸ்ருதியை பிராணமாக்கிக் கொள். வேதங்களுக்கு மாறாக வாதாடுவோரிடமிருந்து விலகியிரு. வேதங்களின் உட்பொருளை உணர தர்க்கம் என்ற புத்தி கூர்மையை ஆயுதமாக கொண்டு அஞ்ஞானம் என்ற அசுரனை வெட்டிவிடு. நான் உடல் அல்ல பிரம்மமே என்பதை உணர்ந்து கொள். இவ்வறிவு பெற்ற பின் அகந்தியை அணுகவிடாதே. அறிவாளிகளிடம் வாதம் செய்யாதே. நான்கு, பசி என்ற நோயை தீர்க்க மருந்தென கருதி கிடைத்த உணவை மிதமாக உட்கொள். நாவிற்கு ருசியான உணவில் ஆசையை துறந்து பிச்சையெடு. சுகத்தையும் துக்கத்தையும் சமமாக கருதி செயல்படு. பொன் போன்ற நேரத்தை வெட்டி பேச்சில் ஈடுபடுத்தாதே. பதவியில் உள்ளவர்களையும் தனவான்களையும் புகழ்ந்து தன் காரியத்தை சாதித்துக் கொள்ள விரும்பாதே. ஏகாந்தமான இடத்தில் ஆசனத்தில் அமர்ந்து பரபிரம்மத்தை பற்றியே சிந்தித்திரு. பிரம்மமும் பூர்ணம், இந்த ஜகத்தும் பூரணம். பூர்ணமான பிரம்மத்திலிருந்து பூர்ணமான ஜகத் வந்த பின் எஞ்சியிருப்பதும் பூர்ணம் என அறிந்து பூர்ணாத்மாவினை தரிசனம் செய். நீ செய்த கர்மாக்களின் பலனை ஞானத்தால் எரித்துவிடு. பலன் தர தொடங்கிவிட்ட கர்மாக்களின் பலனை புறத்தே தீர்த்துவிடு. பிரம்மத்திலேயே நிலைத்திருப்பதில் தயக்கம் காட்டாதே.